தின்பண்டங்கள் எல்லாமே வந்து சிறுதானியத்திலையும் மைதா, வெள்ளை சர்க்கரை பயன்படுத்தாமல் கடலெண்ணெய், நாட்டு சர்க்கரை இவைகளை பயன்படுத்தி தான் இது எல்லாமே நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். இயற்கையான முறையில் பீட்ரூட் முறுக்கு, செம்மொழி சிறுதானிய சக்கரவள்ளி கிழங்கு முறுக்கு, தக்காளியில் வந்து சீவல், இப்போ செவ்வாழை பழத்தில் வந்து செவ்வாழை முறுக்கு. நம்ம வந்து காரத்துக்காக மிளகு தான் பயன்படுத்துகிறோம். நம்ம லட்டு வகையில் பயன்படுத்துகிறப்ப வந்து கொப்பரை தேங்காயில் லட்டு பண்ணுறோம். பேரிச்சம்பழத்தில் வந்து நம்ம சர்க்கரைக்கு பதிலாக சூரியகாந்தி விதை, முலாம்பழம் விதை, ஒரு 5 விதமான விதைகள் போட்டு லட்டு பண்ணுறோம். ஒரு ஆரோக்கியத்துக்காக குழந்தைங்கள்ட்ட வந்து செம்பருத்தி பூ கொடுத்து சாப்பிடுங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. இதை மாரி ஒரு ஜூஸாவோ அது ஒரு லட்டாவோ நம்ம பண்ணி கொடுக்குறப்ப உடம்புல இருந்து உயிர் சத்துக்கள் அதிகமாக அவங்களுக்கு கிடைக்கும். சங்கு பூவில் வந்து ஜூஸ் பண்ணி கொடுக்குறோங்க. தேங்காய் பால் வச்சு பன்னீர் ரோஜா வச்சுன்னு ரோஸ் மில்க்குங்க. இது வந்து ஒரு எனர்ஜி ட்ரிங்க்குன்னு சொல்லுவாங்க. இந்த செம்பருத்தி பூவில் வந்து எலுமிச்சம்பழம், நாட்டு சக்கரை, இஞ்சி இதெல்லாம் பயன்படுத்தி ஒரு எனர்ஜி ட்ரிங்காக இது குடித்தாலே நிறைய எனர்ஜி கிடைக்கும் குழந்தைங்களுக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நான் Andal Alwarswamy. கடந்த 25 ஆண்டுகளாக sruthi herbal Laboratories ஒரு கம்பெனியை நடத்திட்டு வரேன். இந்த வருஷம் சில்வர் ஜூப்ளி மிக சிறப்பாக நடத்திட்டு இருக்கோம். நிறைய தொழில் முனைவர்கள் வந்து 25வது வருஷம் செலிப்ரேஷன்லாம் கலந்துக்கிறாங்க. அவங்க அவங்க பிஸ்னஸை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம நிர்மலான்றவங்கள அறிமுகப்படுத்துகிறோம். அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அடுப்பில்லா சமையல் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கேட்போம், அடுப்பில்லா சமையல் மட்டும் இல்லை, பாரம்பரிய தின்பண்டம் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன அந்த வார்த்தை ரொம்ப அழகாக இருந்ததுங்க. நம்மலாம் ஸ்நாக்ஸு ஸ்நாக்ஸுன்னு கேட்டு கேட்டு இப்போ தின்பண்டம்ன்ற வார்த்தை வந்து ரொம்ப அழகான வார்த்தை அது இல்லைங்களா, நம்மளுடைய தமிழ் வார்த்தை. அவங்க அது பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்ல நம்ம கேட்போம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் Nirmala. நாங்கள் வந்து செம்மொழி இயற்கை குடில் அப்படிங்கிற பேரில் வந்து பாரம்பரிய தின்பண்டங்கள் வந்து ரீட்டைல் அண்டு ஹோல்சேலாகவும், அடுப்பில்லா சமையல் வந்து செம்மொழி ஆதி சமையல் உயிருள்ள உணவுகள் அப்படிங்கிற பேர்லையும் இது ரெண்டுமே நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. இந்த தின்பண்டங்கள் எல்லாமே வந்து சிறுதானியத்திலையும் மைதா, வெள்ளை சர்க்கரை பயன்படுத்தாமல் கடலெண்ணெய், நாட்டு சர்க்கரை இவைகளை பயன்படுத்தி தான் இது எல்லாமே நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ நம்ம இயற்கையான முறையிலே வந்து இப்போ உள்ள தலைமுறைகளும் நாமளும் எதுக்கு அடாப்ட் அதிகமாக நம்ம ஈர்க்கப்படுறோம்னா சுவைக்கும் அந்த கலருக்கு தான் நம்ம அதிகமாக வந்து ஈர்க்கப்படுறோம். அப்போ இயற்கையான முறையில இதை நம்ம கொடுக்கலாமே அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்தோம். அப்போ வந்து நம்ம இந்த சிறுதானியத்தில் பீட்ரூட்டில் வந்து இயற்கையான முறையில் பீட்ரூட் முறுக்கு, அப்புறம் நம்ம கிழங்கு வகைகளை பயன்படுத்துகிறப்ப சிறுதானியத்தில் செம்மொழி சிறுதானிய சக்கரவள்ளி கிழங்கு முறுக்கு, அப்படி அப்புறம் தக்காளி, அப்புறம் தக்காளியில் வந்து சீவல் இதை மாரி, அப்புறம் வந்து நம்ம இப்போ செவ்வாழை பழத்தில் வந்து செவ்வாழை முறுக்கு, சிறுதானியத்தில் செவ்வாழை பழங்களை பயன்படுத்துகிறப்ப செவ்வாழை முறுக்கு. நம்ம வந்து காரத்துக்காக மிளகு தான் பயன்படுத்துகிறோம். காரத்தில் மிளகு பயன்படுத்த சிறுதானியத்தில் செம்மொழி சிறுதானிய மிளகு முறுக்கு. நம்ம தேங்காய் பால் வந்து நம்ம தாய்ப்பாலுக்கு இணையாக சொல்லுவாங்க தேங்காய் பால். அந்த தேங்காய் பாலில் முறுக்கு மட்டும் சிறுதானிய செம்மொழி தேங்காய் பால் முறுக்கு, இப்படி சிறுதானியத்தில் லட்டு வகைகள் பண்ணுறோம். இப்படி இயற்கையான முறையில் மூலிகைகளை நம்ம பயன்படுத்துகிறப்ப புதினாவில் வந்து ஓமப்பொடி பண்ணுறோம். கீரைகளை பயன்படுத்துகிறப்ப முருங்கைக்கீரையில் வந்து முறுக்கு பண்ணுறோம், ஓமப்பொடி பண்ணுறோம், சீவல் வகைகள் இப்படி எல்லாமே பண்ணுறோம். சிறுதானியத்தில் லட்டு பண்ணுறோம். சிறுதானியத்தில் ராகி, கம்பு, சோளம், திணை இதுமாரி லட்டு வகைகளையும் அப்புறம் நம்ம லட்டு வகைகளை பயன்படுத்துகிறப்ப வந்து கொப்பரை தேங்காயில் லட்டு பண்ணுறோம். அப்புறம் வந்து நம்ம விதைகள்லாம் பயன்படுத்தி பேரிச்சம்பழத்தில் வந்து நம்ம சர்க்கரைக்கு பதிலாக ஒரு 5 விதமான விதைகள் போட்டு லட்டு பண்ணுறோம். அந்த சூரியகாந்தி விதை, முலாம்பழம் விதை, இதுமாரி ஒரு 5 விதமான விதைகள் போட்டு லட்டு. இது எங்களோட ஒரு சிக்னேச்சர் ப்ராடக்டாக வந்து நல்லா போகும் லட்டு வகைகள். அந்த லட்டு பேரே உயிருள்ள லட்டு அப்படின்னு வந்து தான் நாங்கள் வந்து ப்ரமோட் பண்ணியிருக்கோம் அதை. அந்த லட்டு நல்லா இதேமாரி நம்ம இயற்கையான முறையிலேயே நம்ம வண்ணங்களை கொடுக்கலாம். திணையில் வந்து ஓமப்பொடி, இது எல்லாமே எங்கள்கிட்ட நல்லா போகக்கூடிய ஒரு தின்பண்டங்கள். இதேமாரி பாரம்பரிய தின்பண்டத்தில் வந்து ஒரு 100க்கு மேற்பட்ட வெரைட்டிஸ் வந்து நாங்கள் வந்து வச்சுருக்கோம். இதேமாரி நம்ம கீரைகளையும் காய்களையும் பழங்களையும் பயன்படுத்தி சிறுதானியத்திலே இயற்கையான முறையில் நம்ம அந்த டேஸ்ட்டை கொண்டு வந்து எதிர்கால தலைமுறைக்கும் இதுதான் ஈர்க்கப்படுறதுனால இதிலே நாங்கள் எல்லாமே நாங்கள் கொடுக்குறோம். அடுப்பில்லா சமையல் நம்ம பாரம்பரிய பயன்படுத்துகிறப்ப இன்னொன்று வந்து இந்த ஆதி சமையல் அப்படிங்கிறத வந்து ஆதி சமையல்னா ஒரு இயற்கை உணவு தான். அந்த இயற்கை உணவை அதிகமாக சமைக்காத உணவு வந்து ஒரு பழம் சாப்பிட்டாலும் ஆதி சமையல் தான், அது வந்து இயற்கை உணவு தான். ஒரு வாழைப்பழத்தை நம்ம அப்படியே சாப்பிட்டாலும் இயற்கை உணவு தான். ஆனால் அதை வந்து நம்ம குழந்தைங்கள்ட்ட வந்து ஒரு பழத்தை கொடுத்து அப்படியே சாப்பிடுவாங்களா? சாப்பிட மாட்டாங்க. அது ஒரு மில்க் ஷேக்காவோ அது ஒரு இப்போ நம்ம ஒரு செம்பருத்தி பூ வந்து நம்ம பறித்து அப்படியே சாப்பிட்றோம். ஆனால் அது வந்து ஒரு ஆரோக்கியத்துக்காக தான் நம்ம அப்படியே சாப்பிட முடியும் தவிர மனசுக்கு பிடிச்சி நம்ம ஒரு குழந்தைங்கள்ட்ட வந்து செம்பருத்தி பூ கொடுத்து சாப்பிடுங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. இதேமாரி ஒரு ஜூஸாவோ அது ஒரு லட்டாவோ நம்ம பண்ணி கொடுக்குறப்ப, சமைக்காமலே பண்ணி கொடுக்குறப்ப அவங்களுக்கு அந்த உயிருள்ள உணவுகள் வந்து அதிகமாக அவங்க வந்து அதில் உடம்புலேருந்து உயிர் சத்துக்கள் அதிகமாக அவங்களுக்கு கிடைக்கும். அப்போது நாங்கள் என்ன பண்ணுறோன்னா ரொம்ப எளிமையாக நம்ம பக்கத்தில் கிடைக்கக்கூடிய நம்மளுடைய தெய்வீக மலர்கள் சொல்லக்கூடிய அந்த நாட்டு பூக்களையும் காய்களையும், அப்புறம் நடமாடு சித்தர்கள் சொல்லுவாங்க, நம்மளுடைய இந்த மூலிகை எல்லாமே நடமாடு சித்தர்கள் சொல்லுவாங்க. அந்த அதையும் நம்ம காய்களையும் பழங்களையும் பாரம்பரிய அவுள்களை பயன்படுத்தி தான் இந்த ஆதி சமையலை வந்து நாங்கள் பண்ணுறோங்க. இதேமாரி சங்கு பூவில் வந்து ஜூஸ், சங்கு பூவில் வந்து ஜூஸ் பண்ணி கொடுக்குறோங்க. இது நீங்கள் வேணும்னா வந்து இதுமாரி இயற்கையான முறையில் வந்து தேங்காய் பால் வச்சு பன்னீர் ரோஜா வச்சுன்னு ரோஸ் மில்க்குங்க. இதில் எந்தவித ஆர்டிஃபிஷியலும் இதுவும் இல்லாமல் ரோஸ் மில்க்கு. இது வந்து ஒரு எனர்ஜி ட்ரிங்க்குன்னு சொல்லுவாங்க. இந்த செம்பருத்தி பூவில் வந்து நம்ம வந்து இது எலுமிச்சம்பழம், நாட்டு சர்க்கரை, அப்புறம் வந்து இஞ்சி இதெல்லாம் பயன்படுத்தி ஒரு எனர்ஜி ட்ரிங்காக இது குடித்தாலே நிறைய எனர்ஜி கிடைக்கும் குழந்தைங்களுக்கு. இது வந்து நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி நிறைந்த பசு மஞ்சள் கிழங்கு இருக்குங்கள்ல, அதில் வந்து நம்ம தேங்காய் பால் பயன்படுத்தி ஜூஸ் வந்து செஞ்சு கொடுக்குறோங்க. இது வந்து எப்படின்னா நம்ம கேட்ரிங் சர்வீஸாகவும் நம்ம வந்து இதை வந்து ஒரு 100 பேர்த்துக்கு வேணுனாலும் நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. அப்புறம் வந்து இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வந்து நான் எல்லாருக்கும் சொல்லியும் கொடுக்குறேங்க. இப்போ நான் உணர்ந்த விஷயத்த வந்து இந்த ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு அந்த ஆதி சமையல் வந்து இருக்கணும், உயிருள்ள உணவுகள் வந்து நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறத வந்து அதனால் இது எப்படி செய்யணும் பயிற்சி வகுப்பாகவும் கொடுக்குறாங்க. செம்மொழி Nirmala ன்னு என்னை பற்றின ஒரு சின்ன ஒரு அறிமுகம். ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு நிறைய உடல் உபாதைகள் வந்து ஏற்பட்டுச்சு. அப்போது இதுக்கெல்லாம் என்ன ஒரு காரணம் அப்படிங்கிற நாங்கள் ஒரு தேடுதலில் இருக்கிறப்ப நம்மளோட உணவு முறையும் வாழ்வியல் முறையும் தான் காரணம் அப்படிங்கிறத நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போது அதை சார்ந்து நம்ம வாழ்வியல் முறையும் நம்மளுடைய தொழில் முறை, நம்ம வாழ்வியல் முறை வந்து நம்ம தொழிலை சார்ந்தான் இருக்கும். நம்ம தொழில் வேற இல்லை, வாழ்வியல் முறை வேற இல்லை அப்படிங்கிறதுல வந்து நாங்கள் அந்த தேடுதலில் இருக்கிறப்ப தொழிலையும் நாங்கள் மாற்றணும் அப்படிங்கிறதுல ஒரு இதுவாக நாங்கள் போயிட்டு இருந்தோம். அப்போ வந்து நம்மளோட உணவு சார்ந்த தேடுதல், இப்போ நம்ம தொழிலை சார்ந்த தேடுதல், இது சார்ந்த குருமார்களையும் இது சார்ந்த பயிற்சிகளையும் இதெல்லாம் நாங்கள் வந்து கற்றுக்க ஆரம்பித்தோம். அதில் ஒரு பயிற்சிகள் எடுத்தோம். அப்போ வந்து நான் வந்து இந்த பாரம்பரியமான உணவு முறையையும் அடுப்பில்லா சமையல், இந்த உயிருள்ள உணவுகள் ஆதி சமையலை வந்து நாங்கள் அதிகமாக எடுக்கிறப்ப என்னோட நோய்கள் எல்லாமே இது நான் உணர்ந்த விஷயம். இதை வந்து எல்லாமே எனக்கு வந்து சரியானுச்சுங்க. அதிகமாக எடுக்கிறப்ப பாரம்பரியம் சார்ந்தையும் இந்த உணவு முறை எடுக்கிறப்ப இதெல்லாம் எனக்கு வந்து சரியானுச்சு. அப்போது நம்ம செய்கிற செயல் வந்து நமக்கும் ஒரு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும், நம்மளுடைய சமூகத்துக்கும் அது ஒரு பயன் தரக்கூடிய விஷயமா இருக்கும் அப்படிங்கிறதுல வந்து ஒரு நோக்கத்தில் வந்து நானும் என் கணவரும் நாங்கள் பண்ணிட்டு இருந்த அந்த மருத்துவ தொழிலை வந்து நாங்கள் விட்டுட்டு முழு நேரமாக இந்த தொழில் எடுத்து பண்ணலாம் அப்படிங்கிறதுல வந்து ஒரு முனைப்பாக நாங்கள் பண்ண ஆரம்பித்தோம். என்னோட நாங்கள் தின்பண்டம் நம்ம அடுத்த தலைமுறைக்கு ஒரு ஆரோக்கியமான உணவு கொடுக்கணும் அப்படிங்கிறது செம்மொழி இயற்கை குடிலோட நோக்கமே. நல்ல நாமும் ஆரோக்கியமாக இருந்து அடுத்த தலைமுறைக்கும் ஒரு ஆரோக்கியமான உணவு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுல இருக்கிறதுனால நம்ம இந்த பாரம்பரிய தின்பண்டங்களை வந்து கையில் எடுத்தோம். என்னுடைய குழந்தைங்களுக்கு நான் வந்து இதை செஞ்சு கொடுத்தேன். அப்போ நல்ல வரவேற்புகள் இருந்துச்சு. அடுத்தது வந்து இதை வந்து என் நண்பர்கள் கொடுத்தேன், உறவினர்கள் கொடுத்தேன், நல்ல வரவேற்புகள் இருந்துச்சு. அப்போ இதை வந்து நம்ம ஒரு பிராண்டாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிராண்டுக்கு ஒரு பேர் வைக்கலாம் அப்படிங்கிறப்ப நாங்கள் இந்த செம்மொழி அப்படிங்கிற ஒரு பேரை வந்து நாங்கள் செலக்ட் பண்ணோம். ஏன்னா எங்கள் பாப்பா அப்போ தான் பிறந்திருந்தா, அவளுக்கு நாங்கள் தமிழ் மேலே உள்ள ஒரு ஈடுபாடால் அவளுக்கு அந்த பேர் வச்சோம். அப்போ தான் நாங்கள் தொழிலும் ஸ்டார்ட் பண்ணதுனால எங்கள் பேருக்கு வந்து செம்மொழி அப்படின்னு ஒரு பேர் வந்து நாங்கள் செலக்ட் பண்ணோம். இதேமாரி உணவுகள் வந்து உங்களுக்கு வேணும்னாலும் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். இதை நீங்கள் கற்றுக்கணுன்னாலும் எப்படிங்கிறத சொல்லியும் கொடுக்குறோங்க. என்றைக்குமே நம்ம பாரம்பரியம் தான் பாதுகாப்பானது, ஆதி சமையலே வந்து ஆரோக்கியம். இதேமாரி உணவுகள் வேணும்னாலும் தின்பண்டங்கள் வேணும்னாலும் நீங்கள் செம்மொழி இயற்கை குடியில் தொடர்பு கொள்ளலாம். இந்த நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.
Nirmala, மிக சிறப்பாக பேசுனீங்க.
நன்றிங்க.
மக்களுக்கு தெரியாத பல விஷயங்களை சொன்னீங்க. நீங்கள் சொன்னதில் எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சதுன்னா, இது என்னது, சக்கரவள்ளி கிழங்குல முறுக்கு பண்ணியிருக்காங்க பாருங்க.
சக்கரவள்ளி கிழங்கு முறுக்குங்க.
பொதுவாக சக்கரவள்ளி கிழங்கு வந்து நம்ம வீட்டில் என்ன பண்ணுவாங்க, அம்மா வேக வச்சு கொடுத்துருவாங்க.
நம்ம அப்படியே கலந்து சாப்பிடணும். அதை வந்து ஒரு முறுக்கா செய்து என்ன ஒரு இன்னோவேஷன் பாருங்க அவங்களுக்கு. அப்புறம் வந்து அடுப்பில்லா சமையலாம் பாருங்க, எனர்ஜி ட்ரிங்க் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
செம்பருத்தி பூல எனர்ஜி ட்ரிங்க். இதுல என்னென்னமா எலுமிச்சம்பழம் போட்டிருக்கேன் நீங்க, இஞ்சி, அப்புறம் நாட்டு சர்க்கரை.
இஞ்சி இஞ்சி, நாட்டு சர்க்கரை.
நாங்கள் குடிச்சு பார்க்கலாமா?
இது குடிச்சு பார்க்கலாங்க மேம்.
ஆ, அப்போ இது எவ்வளோ நாள்மா செல்ஃப் லைஃபு?
ம், குடிச்சு பார்க்கலாங்க மேம். செல்ஃப் லைஃப் இது எல்லாமே 6 hours ma'am.
6 hours தான்.
6 hours வேணும்.
6 ஹவர்ஸ் தான் செல்ஃப் லைஃப் இருக்குன்றாங்க. அவங்க பக்கத்தில் இருக்கவங்க இதை வாங்கி உபயோகப்படுத்திக்கலாம். இல்லைன்னா அவங்க ஆன்லைனில் கிளாஸ் தரேன்னு சொல்கிறாங்க. கிளாஸை நீங்கள் அட்டன் பண்ணி வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி எனர்ஜி ட்ரிங்க் எல்லாம் செய்து கொடுங்க. குடிச்சு பார்க்குறேன் நான். உண்மையிலேயே எனர்ஜியாக இருக்குங்க.
எனர்ஜியாக இருக்கு. நேச்சுரல் எனர்ஜி ட்ரிங்க்குங்க.
ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் இந்த ப்ரோக்ராம் நடத்துறதுக்கு எனர்ஜி வேணும் இல்லையா, கொஞ்சம் எனர்ஜி ட்ரிங்க் குடிச்சிருக்கேன்.
ரோஸ்
மிக சிறப்பு. அப்புறம் வந்து இது என்ன ஜூஸ்மா?
பசு மஞ்சள் பால்.
தேங்காய் பாலில் பசு மஞ்சளை அரைச்சு மிக்ஸ் பண்ணியிருக்கேன்றாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. மஞ்சள் வாசனை, அப்பா அந்த பொங்கலுக்கெல்லாம் மஞ்சள் கட்டுவோம் தெரியுங்களா, அந்த மஞ்சள் வாசனையோட ரொம்ப நல்லா இருக்குங்க.
சர்க்கரை,
மிக சிறப்பு.
ரோஸ் மில்க்,
அப்புறம் ரோஸ் மில்க் பண்ணி, நேச்சுரல் ரோஸ் மில்க் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க.
நேச்சுரல் ரோஸ்.
சங்குப்பூல ஒரு ட்ரிங்க் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. பாருங்க, எவ்வளோ நமக்கு தெரியாத எவ்வளவோ விஷயங்களை வந்து இன்னைக்குள்ள தொழில் முனைவோர்கள் வித்தியாச வித்தியாச வித்தியாசமா கொண்டு வர்றீங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அப்புறம் வேற ஏதோ உணவு பத்தி சொல்லணும்னு சொன்னீங்க, சொல்லுங்க என்ன?
ஆமாங்க மேம். இப்போ நம்ம அடுப்பில்லா சமையலில் வந்து இதுமாரி ஜூஸ் வெரைட்டிஸும் கொடுக்குறோங்க மேம்.
ம்
நம்ம ஒரு முழு நேரமும் சாப்பாடு காலையில் உங்களுக்கு ஒரு உணவு வேணும்.
ம்
பட் நம்ம வந்து எப்போதுமே வெரைட்டிஸாக சாப்பிட்டு பழகிட்டோம்.
ம்
இதேமாரி அடுப்பில்லா சமையல்னா சாப்பிட முடியும், இயற்கை உணவுனா சாப்பிட முடியாது, ஒரு பழத்தை நம்ம அப்படியே சாப்பிட முடியாது அப்படிங்கிறதுனால நம்ம வெரைட்டிஸை கொண்டு வந்தோங்க.
ம்
இப்போ காலையில் நம்ம சாப்பிட்றப்ப நம்ம இட்லி, பொங்கல், உப்புமா, வடை அப்படி சாப்பிட்டு நம்ம பழகிட்டோங்க.
ம் ம்
அதுமாரி வந்து நம்ம அடுப்பில்லாமலே சமைக்காமலே வந்து நம்ம காலையில் டிஃபன் பண்ணலாம்.
ம்
இட்லி, பொங்கல், உப்புமா, அதுமாரி வெரைட்டிஸ் பண்ணலாம்.
ம்
மத்தியானம் ஒரு லஞ்ச் ஃபுல் மீல்ஸ் வந்து சாப்பாடு, சாம்பார், ரசம், மோர், பொரியல், வடை, பச்சடி, ஊறுகாய், பீடா வரைக்குமே நம்ம இதுமாரி சமைக்காமலே நம்ம ஒரு முழு விருந்தே வைக்கிறாங்க.
ம் ம்
நைட் டிஃபன் நம்ம சொல்லக்கூடிய பணியாரம், நூடுல்ஸு, புட்டு, கொழுக்கட்டை, இது எல்லாமே அடுப்பில்லாமலே நம்ம வந்து செஞ்சு கொடுக்கலாங்க, செய்யலாங்க.
ஆமாம், இப்போ அடுப்பில்லா சமையல் ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டு வருது. நானும் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் அடுப்பில்லா சமையலை பற்றி. இவங்க சொன்னது மிக சிறப்புங்க. அவங்க கிளாஸ் கொடுக்குறேன்றாங்க. அவங்கள தொடர்பு கொண்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் அவங்க நம்பர் தரோம். அவங்கள தொடர்பு கொண்டு வேணுன்றவங்க கிளாஸ் எடுத்துக்கிட்டு வாரத்தில் ஒரு நாள் நம்ம முயற்சி பண்ணலாமே. எடுத்தோன்னே எல்லா நாளும் நம்மளால சாப்பிட முடியாது இல்லைங்களா?
சாப்பிட முடியாது.
வாரத்தில் ஒரு நாள் இப்படி அடுப்பில்லா சமையலை நம்ம வீட்லேயும் நம்ம முயற்சி பண்ணி பார்ப்போம். எனிவே அதெல்லாம் உடலுக்கு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு உணவு தான். நம்ம ட்ரை பண்ணுவோங்க.
இதுக்கு எல்லாத்துக்குமே உறுதுணையாக இருக்கிறது என்னுடைய கணவருங்க. அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து தான் நாங்கள் வந்து பண்ணுறோங்க.
அவர் என்ன டாக்டரா?
இல்லைங்க மேம், அவங்க ஃபார்மசிஸ்ட்டு. நாங்கள் ரெண்டு பேருமே ஃபார்மசிஸ்ட்டு. அந்த பிஸ்னஸை விட்டுட்டு தான் இப்போ இது ஃபுல்லாகவே இது நாங்கள் பண்ணுறோங்க.
ஓகே, பண்றீங்க. ஓகே,
இதுக்கு முதல்ல எனக்கு ஹெல்ப் பண்ணது அவங்க தாங்க.
சரிங்க, நன்றி. சிறப்பு சிறப்பு.
ஓகேங்க.